ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் அழகீஸ்.
ஸோ நான் ஃபைனலாக வந்து என்னோடய கால் பிரச்சனைக்கு என்ன பண்ண போகிறோம்?
பெயினில் ரிலீ பெயினில் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தி அழகீஸ், நம்ம வந்து நீவ போகிறோம் அழகீஸ்.
ஆ நீவ
ஆமாம்
எப்படின்னா கால் நீவ போகிற அழகீஸ். ஸோ அதுக்காகத்தான் இப்போ கிளம்பிட்டோம், போயிட்டு பார்க்கலாம்.
அழகீஸ், நான் ஒரு சின்ன கருத்து சொல்ல போகிறேன். நீங்களும் ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி கூட இல்லைன்னா அபியக்கா மாதிரி தான் கஷ்டப்பட போகிறீங்க. பாருங்கள், இப்போவே பாருங்கள், ஐம்பது வயசுக்கு.
அந்த கஷ்டத்துக்கு முழு காரணம் இவர் தான்.
ஆமாம் அழகீஸ், நல்லா வீட்டுக்காரர் நல்லா பார்த்துட்டாருன்னா அந்த கஷ்டமே தெரியாமல் வளர்ந்து போடலாம் அழகீஸ். இவன் மாரியாத்தா
சும்மா இது ரெண்டு நிமிஷம் வலிக்கும், அவ்வளோதான். வேப்பிலை கொண்டு வந்து தரவா?
ஐயோ, இருக்க வந்துட்டாக்காவ.
அவ்வளோதான், அவ்வளோதான். இருங்க இருங்க, இது அப்படியே
இன்னும் கால் கால் கால்.
இப்படி மடக்க கூடாது.
கையோட பண்ணிட்டா முடிஞ்சிடும். சரியா தான் இருக்கு. இடுப்புல எங்கேயும் வலி இல்லை.
இப்போ ஆ ஆயில் மட்டும் போயிட்டு தான் இருக்குது. அது மட்டும் கட் பண்ண முடியல இன்னும். எவிடன்ஸ் பண்ணிட்டுக்கிறேன்.
இவங்க தாங்க வாங்கி பார்க்குறாங்க.
வாங்கிட்டு வந்து தருது பெரியப்பா, வாங்கிட்டு வந்து கொடுத்து.
ஆ நான் வாங்கி நான் வாங்கிட்டு ஒத்துக்கிறேங்க்கா.
வாங்கிட்டு வரதே வருதாங்க்கா. என்ன
நான் நான் கட்டுப்படுத்தேன். நான் ச வாங்கி தரதில்ல.
ம்
என்ன சொல்கிறது, கோவம் வந்துடுது அதிகம்.
வாங்கிட்டு வரலீனா
வாங்கிட்டு வரல, ஏன் வாங்கிட்டு வரல, சாப்பிடு அப்படின்ட்டு.
இது ஒன்ஸ் அப்பான் டைம் உண்மை. இப்போ வெயிட் லாஸ்க்கு அப்புறம்
நான் வாங்குறதில்ல இப்போ.
பொய் சொல்கிறாருங்கக்கா. இன்னைக்கு காலையில தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஆளும் மண்டே.
சொல்லி விட்டாங்க, அந்த ட்ரெஸ் போட்டு போய்க்கணும்னு.
இல்லைங்க, ரெகுலராக தானே.
ஓகே,
இந்த ஸ்டார்டிங்கில் வந்துச்சுல்ல ஒரு பெயின்.
நல்லா ப்ரீத் பண்ணுங்க, நல்லா ப்ரீத் பண்ணுங்க.
ஆஹா, மூக்கு வழியாக இழுத்து வாய் வழியாக விடணும்.
எதுவும் பண்ணாதீங்க. இடது பக்கம் சுவாசத்தில் அப்படியே இழுத்துட்டு வலது பக்கமாக வெளியில் விடுங்க.
Breathe on your right.
கை வச்சு.
ஓ,
ஆ எங்கடா
மெதுவா மெதுவா மெதுவா, எவ்வளோ ஸ்லோவாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்லோவாக பண்ணுங்க.
இங்க பாரு, இங்க பாருமா.
Pranayama.
தலையெல்லாம் பின்னாடியெல்லாம் கொண்டு போக வேண்டாம். அப்படியே ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க. உட்காந்து எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ மட்டும் பண்ணுங்க.
இங்க நான் பண்ற பாரு.
இப்போ வந்து எந்த மாதிரி இருக்குக்கா? ஸ்டார்டிங்கில் வந்துச்சுங்களே அந்த ஒன்ஸ் அப்பான் டைம், ஆ அப்போ வந்த வலி இருக்கா?
வலி ஸ்டார்ட் ஆன ஸ்டேஜ்.
ம்
இங்கே தாங்க, இங்கே தாங்க.
அம்மா வலிக்குது, அதுவும் வலிக்குது, இதுவும் வலிக்குது, என்னடா பண்றது?
ம்
பெட்டை கட்டி பிடிச்சிக்கோ.
அவங்களாம் வலிக்குது.
உட்காருங்க.
ஆ
மூச்சு உள்ளுங்க.
அதுங்கதான் வலிச்சுது.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஃபாஸ்டிங்னா அதுதான், பசியாகக்கூடாது. அந்த பசிங்கிற உணர்வு வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஃபாஸ்டிங். நீங்கள் என்ன தான் ஃபாஸ்டிங் இருந்தாலும் அந்த பசி வரக்கூடாது. அப்போ என்னென்னா டென் மினிட்ஸ்க்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் ட்ராப்பாக குடிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். தண்ணி குடிச்சிட்டே தான் இருக்கணும். அப்படி தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா அஞ்சு வாரம் எந்த நாள்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு இப்படி ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே டேட்டில் அடுத்தடுத்த வாரம் இங்கே இருந்துட்டு வாங்க. அஞ்சே வாரம், அஞ்சு வாரத்தில் நீங்கள் கம்மியாயிருவீங்க.
இங்கே மறுபடியும் எப்போக்கா வரணும்?
உங்களுக்கு பெயின் இருந்துச்சுன்னா வாங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெயின் இருக்கா இப்போ?
இப்போ இல்லை. இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் இருந்துச்சுல அவ்வளோதான்.
மேக்ஸிமம் வராது.
பட் ஸ்டெப் ஏறப்போ வலிக்கல.